அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பானுபிரியா. ஒரு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பாச பிணைப்போடு தான் இருப்பாங்களாம். கோவிந்தன்னு ஒருத்தர் இருந்திருக்கான். அவன் மட்டும் தனிமையான ஒரு ஆள். யார் கூடயும் பேசவோ பழகவோ அடுத்தவங்களுக்கு உதவி செய்யவோ எதுக்குமே போக மாட்டான். ஆனால் அவன்கிட்ட 100 செம்பரி ஆடுகள் இருக்குது. அந்த ஆடுகளை தினந்தோறும் பராமரிக்கிறது, அதில் மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, அந்த செம்பரி ஆடுகள் வளர்த்து விற்றா மட்டும்தான் அவனுக்கு பணம் கிடைக்கும். அவனோட வருமானமே அந்த செம்பரி ஆடை மட்டும்தான் இருக்குது. தினந்தோறும் அவன் ஆடு மேய்க்க போய்கிட்டு இருக்கும் பொழுது புலம்பிக்கிட்டே இருப்பானான். இவன் ஏன் தான் அப்படி புலம்புறான் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அவனை வியப்பாக பார்ப்பாங்களாம். இவன் ஏன் தான் புலம்புறான், அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அவன் பதில் சொல்ல மாட்டான். யாருக்கிட்டையும் அனாவசியமாக பேச மாட்டான். தனக்கு தானே பேசிக்குவான். ஒரு நாள் கடவுள் திடீர்னு அவன் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாரு. உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் எப்போ பார்த்தாலும் நீ தனியாக பேசிக்கிட்டு இருக்க, எதனால் புலம்புற அப்படின்னு கடவுள் கேட்டாராம். அதுக்கு அந்த கோவிந்தன் சொன்னான்னா, அட போ கடவுளே, நீ எல்லாத்தையும் ஒரு மாதிரி படைச்சிருக்க, என்னை மட்டும் வேற மாதிரி படைச்சிட்ட அப்படின்னு சொன்னானா. அதுக்கு அந்த கடவுள் கேட்டிருக்காரு, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏன் அப்படி கேட்குற அப்படின்னு கேட்டாங்களா. அதுக்கு அந்த கோவிந்தன் சொல்லியிருக்கான், இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் யாருக்குமே துன்பங்கிறதே கிடையாது, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, சந்தோஷத்தில் வாழ்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை நீ கொடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு கோபமாக பேசியிருக்கான். அதுக்கு அந்த கடவுள் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சில பேர் தன்னுடைய துன்பத்தை வெளியில் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. நீ உன் கஷ்டத்தை நீயே நினச்ச பெருசுப்படுத்திக்கிற, அதை அந்த விதை விட்டுரு அப்படின்னு சொன்னாராம். இவனுக்கும் அது மேலே நம்பிக்கை இல்லை, கடவுள் சொன்னது மேலே நம்பிக்கை இல்லை. உடனே கடவுள் ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. நான் சொல்கிற மாதிரி நீ செய்யறியா அப்படின்னு கேட்டாராம். இவரும் சரி அப்படின்னு சொன்னாராம். உன்னோட 100 செம்பரி ஆடுகளை ஒரே நேரத்தில் நீ படுக்க வச்சிடணும். அந்த எல்லா ஆடுகளும் ஒரே நேரத்தில் படுத்த பிறகு தான் நீ இரவு போய் நீ போய் தூங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. இவரோ, ச்சே இதெல்லாம் அசால்ட்டு, என்ன 100 ஆடு ஏன் ஆடை நான் படுக்க வச்சு நான் தூங்க வைக்க மாட்டேன்னா, அட போங்க கடவுளை நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சவாலாக பேசியிருக்காரு. கடவுள் சொல்லிட்டு போயிட்டாரு. அன்றைய இரவு ஒரு சில ஆடுகள் உடனே பந்தைக்கு போன உடனே படுத்துருச்சு. ஒரு சில ஆடுகள் ரொம்ப போராடி போராடி படுக்க வச்சிருக்காரு. போராடுற ஆடுகளை படுக்க வைக்கும் பொழுது மொத மொத படுக்குது இல்லை சில பல ஆடுகள், அது எழுந்து நிற்கிது. இதை படுக்க வச்சா அது எழுந்து நிற்கிது, அதை படுக்க வச்சா இது எழுந்து நிற்கிது. இவருக்கு ஒன்றுமே புரியலை, இது என்னடா அது போராட்டமாக இருக்கே அப்படின்னு நினச்சி இரவு முழுக்க அவரால் தூங்க முடியல. இரவு முழுவதும் அவர் தூங்கவே இல்லை. மறுநாள் காலையில் கடவுள் வர்றாரு.
கிண்டலாக கேட்குறாரு, என்னப்பா நேற்று நிம்மதியாக தூங்குனியா, கண்ணெல்லாம் செகந்திருக்கே அப்படின்னு கேட்டாராம். இல்லைப்பா, எனக்கு சுத்தமாக நைட் நான் தூங்கவே இல்லை. இரவு முழுவதும் ஒரு நிமிஷமாவது தூங்கிடுவோம் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் உறங்கவே முடியலை. என்னோட 100 செம்பரி ஆடுகளும் ஒன்று மாற்றி ஒன்று, இதை படுக்க வச்சா அது எழுந்து நிற்கிது, அதை எழுதுனா இது படுக்குது, இப்படியே மாற்றி மாற்றி நான் போராடிக்கிட்டு இருந்தேன் இரவு முழுக்க. என்னால் ஒரு நிமிடம் கூட நிம்மதியாக படுக்க முடியல, தூங்க முடியல அப்படின்னு சொன்னாராம். அந்த கடவுள் சொன்னாராம், உன்னோட பிரச்சனையும் அதே மாதிரி தான். சில பல விஷயங்கள் வந்து தானாக நடக்கும், சில பல விஷயங்களுக்கு நம்ம ரொம்ப போராடி செயல்படுத்த வேண்டியதாக இருக்கும். எதையுமே அதோட போக்கில் போக விட்டுட்டா நடக்கிறது என்னவா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாங்கிற எண்ணம் நமக்குள்ளே வரும். அது எப்படி நடக்கும் எப்படி நடக்கும் நம்மளாக யோசிச்சு யோசிச்சுட்டு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை பெருசாக்கிக்கிடுவோம். சின்ன கவலையாக இருந்தாலும் அதை நினச்சி நினச்சி நம்மளை நம்மளே பெருசுப்படுத்திக்கிடுவோம். அது நம்மோட தப்பு அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்ற நினச்சி நம்ம கஷ்டப்படுறதை விட்டுட்டு இன்றைக்கி நம்மளோட வாழ்க்கையை எப்படி நடத்தி கொண்டு போகலாம், இன்றைய பொழுது நம்ம நான் வாழ்க்கை எதை நோக்கி போகுது, நம்ம இன்றைய பொழுது நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறத வச்சு நம்ம சிந்திக்கணும். நம்மளோட வாழ்க்கையில் கஷ்டம் இல்லை அப்படின்னா உணவில் உப்பு இல்லாத மாதிரி சுவாரஸ்யமாகவே இருக்காது. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் போகிற போக்கில் இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும், அதன் வழியில் போக விட்டுட்டா அதில் நம்ம பயணம் செஞ்சு போயிடலாம். இது ஏன் நடக்குது, இது ஏன் இப்படி நடக்குது நம்ம நம்மளே தாழ்த்தி பேசிக்கிட்டா அது நம்ம தலைக்கு மேலே ஏறிடும். வெற்றியோ தோல்வியோ நம்ம முடிவெடுக்கணும். நான் விழுந்துட்டேன் அப்படின்னு அடுத்தவங்க சொல்லி நான் எழுதிக்கக்கூடாது. நான் விழுந்ததை முதல்ல நான் உணரணும். அடுத்தவங்க சொல்லிட்டாங்களேங்கிறக்காக நான் அசிங்கப்படக்கூடாது அப்படின்னுங்கிற எண்ணம் நமக்கு வரணும். கதை பிடிச்சிருக்கா? நன்றி.